ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் நான் வெஜிடேரியன் பிரியர்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச kothukari kulambu தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லா வித டிஃபன் ஐட்டத்துக்கும் சேர்த்து சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். நான் குக்கரில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பிளேட்டில் நான் காமிச்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து ந பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலராக வரவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையுமே கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நான் நானூறு கிராம் அளவுக்கு கொத்துக்கறியை இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா டேப் வாட்டரை திறந்து விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம kothukari கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் போல் புதினா இலைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கறியோட வாசனை வந்து சம்டைம்ஸ் சிலருக்கு பிடிக்காது. இந்த புதினா இலைகள் சேர்க்கும் போது நல்லாவே வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த கறிக்கு வந்து, அதாவது ஆட்டுக்கறிக்கு வந்து மல்லித்தூள் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ உங்களுக்கு நல்லா குழம்பு மணமாக இருக்கும். இப்போது நல்லா மூணு பெரிய தேங்காய் சில்லும் உள்ளங்கை அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். சப்போஸ் ஒரு கை அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா தேங்காய் சில்லை ஒன்றை குறைச்சிக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவின தண்ணியையும் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நாம் இதை வேக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கனால நம்ம ஊற்றுற தண்ணியை ஈஸியாகவே அப்சர்வ் பண்ணி கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிட்டு கொதி வரவும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஏழு எட்டு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆவி போகவும் திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்கும். திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. உப்பு சரி பார்த்துட்டு நாம் பரிமாறிடலாம். நான் வந்து சப்பாத்தியோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.